இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா, கோ சம்ரக்ஷணம் அப்படிங்கிறது என்னங்கிறது பார்த்தீங்கன்னா, நோய்வாய்ப்பட்ட மாடுகள்ல இருந்து தனித்து விடப்பட்ட மாடுகள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல வந்து பராமரிச்சு அவங்க வந்து மாடுகளுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு சேவை மனப்பான்மையா அவங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இது என்ன, இது எங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா. வணக்கங்க ஐயா. வணக்கம் ஐயா. உங்க பேரு, உங்களை பற்றிய ஒரு அறிமுகம்.
அடியனுடைய பேர் வந்து சடகோபன். சாமி வந்து பால
பாலசுப்ரமணியம் ஐயா.
சரி,
சாமி.
அடியேன் கோவிந்தராஜன்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ராமானுஜருடைய ஆயிரமாவது ஆண்டு, அதுக்காக ஏதாவது ஒரு தர்ம ரட்சணம் பண்ணணுங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது தான் இந்த கோசாலா. இந்த கோசாலையில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பால் கறக்காத மாடுக, வயசானது, இந்த பிறக்கும்போது சுழி சரியில்லாத கண்ணுங்க, காளை மாடுக, வயசான மாடுக, வருமானம் இல்லாத மாடுகளை இதுகளை வந்து நம்ம மாட்டினுடைய உரிமையாளர்களிடமிருந்து தானமாக வாங்கி அதை ரட்சிக்கிறோம். அதுக்கு வந்து உண்டான தீவனங்கள், பராமரிப்பு, கொட்டகை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து தன்னார்வலர்கள், அதாவது நன்கொடையாளர்கள் மூலியமாக தான் இது வரைக்கும் நாங்கள் ஒரு கடந்த பத்து வருஷமாக நடத்திட்டு இருக்கோம்.
சேவை மனப்பான்மையா இதை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இதில் எந்த ஒரு வருமானமெல்லாம் எங்களுக்கு இல்லை.
ஆ ஆ ஆ
நாங்கள் கறக்கிற மாடோ இதெல்லாம் கிடையாது. எல்லாமே இந்த வயசான மாடு, எந்த வருமானமும் இல்லாத மாடுகளை மட்டும்தான் நாங்கள் வாங்கி, ஆமாம், அதாவது உரிமையாளர்கள்ட்ட இருந்து தானமாக வாங்குறது.
தத்தெடுத்து நீங்க வளர்க்குற மாதிரி. ஆ.
மற்றபடி இந்த லாரியில் போகிற மாடுகளை நிறுத்துறது அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் அவங்களால முடியல அப்படிங்கிற மாடுகளை, இப்போ அந்த மாதிரி ஷார்ட் பிரீடு மாடுக, வயசான மாடுக, இதுகள் எல்லாமே வந்து நாங்கள் தானமாக வாங்கி காப்பாற்றோம்.
இப்போ எத்தனை மாடுகள் இங்க இருக்குங்க ஐயா?
இப்போ ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ஒரு நூற்றி அஞ்சு மாடுகள் இருக்குது.
ஆ, நூற்று ஐந்து மாடுகளை நீங்க வச்சிருக்கீங்க.
நூற்றி ஐந்து மாடுகள்.
இதுல எத்தனை காளை மாடுகள், எத்தனை பசு மாடுகள் இருக்குங்க?
பசு மாடுகள் கம்மி தாங்க. பசு மாடுகள் வந்து ஒரு நாற்பது மாடுகள், அதாவது கண்ணுக்குட்டிகள் எல்லாம் சேர்த்து ஒரு நாற்பது தான் இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
மீதி எல்லாமே காளைங்க தான்.
காளை.
அது போகிறவங்க இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த அரிய வகையான அந்த குட்டை மாடுகள் தான், குட்டை ரக மாடுகள் தான் அதிகமாக இருக்கும்.
ஓ. ஓ. இந்த குட்டை ரக மாடுகள்லாம் ஆந்திரா மாடுகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆ.
ஆமாம், இல்லை குட்டை ரக மாடுகள் வந்து எல்லா பகுதியிலையும் இருக்குது. நம்மளது பார்த்தீங்கன்னா கொங்கு பகுதியில் வந்து பாலமலை குட்டை, மலைநாடு குட்டை இந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா, காசர்கோடு, இந்த மாதிரி வெச்சூர், இந்த மாதிரி குட்டை மாடுகள் எல்லா பகுதிக்குமே ஒவ்வொன்றும் இருக்குது.
ஆ. ஆ. ஓ. உரிமையாளர்கள் கிட்ட நீங்க வாங்குறது வந்து பணம் கொடுத்து வாங்குவீங்களா இல்ல இலவசமா வாங்குவீங்களா?
இல்லை இல்லை அவங்களால நம்ம பணம் கொடுத்து எதுவுமே வாங்குறது இல்லைங்க.
ஆ. ஆ, வாங்குறது இல்ல. ஆ.
அவங்களால முடியலேன்னு சொல்லி கொண்டு வந்து நம்மகிட்ட ஒப்படைப்பாங்க.
ஆ. ஆ.
அதுக்கும் நம்ம மற்றவங்க மாதிரி வந்து டிமாண்ட் பண்ணுறது இல்லை, எங்களுக்கு வந்து இத்தனை ஆறு மாதத்துக்கு உண்டான பராமரிப்பு உண்டான தீவனங்களுக்கு உதவுங்க, ஏதாவது ஒரு முன் தொகை கட்டுங்கிற மாதிரியெல்லாம் நம்ம எந்த டிமாண்டும் பண்ணுறதில்ல.
ம். ஆ.
கொண்டாந்து கொடுப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து நாங்கள் பத்து பைசா வாங்குறது இல்லை. மாடுக கொடுக்குறாங்க, அதை வாங்கி நம்ம பராமரிக்கணும், அவ்வளோதான். அவங்க யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் மட்டும் நாங்கள் வாங்கிக்குவோம்.
ஓகே. எங்ககிட்ட மாடுகள் இருக்கு, நாங்க வந்து இந்த ஒரு சேவையை ஆற்றக்கூடிய உங்ககிட்ட வந்து விடணும் அப்படின்னு நினைச்சா உங்களை வந்து தொடர்பு கொள்ளலாங்களா?
தாராளமாங்க.
தாராளமா தொடர்பு.
நாங்கள் சே இன்னும் சேவைக்காகத்தான் நாங்கள் இதை தொடங்கினது. இன்னுமே எவ்வளோ வேணாலும் வரலாம், அதை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் அதுக்குண்டான நன்கொடையாளர்களும் க தன்னார்வலர்களோட உதவியும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ இந்த கால்
அதாவது நாங்கள் யாருக்கிட்டையும் பண உதவியோ கையில் காசோ கேட்கறதில்ல, பத்து பைசாவும் நாங்கள் வாங்குறதில்ல. எங்களுக்கு தேவை மாடுகளுக்கு உண்டான உணவு, தீவனங்கள், இது மருத்துவ உதவி, அந்த வயதான மாடுகளுக்கு உண்டான மருத்துவ உதவி, இது மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ காளை மாடுகள் இருக்குங்க, அதனுடைய ஆயுட்காலம் வந்து எவ்வளவு ஆண்டுகள் இருக்குங்க?
ஆமாம், சுமார் ஒரு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கலாம்.
ஓகே. இப்போ நீங்க இங்க தனித்து விடப்பட்ட இந்த வயதான மாடுகளுக்கு வந்து மேற்படி ஒரு முப்பது வயது இருபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டு தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
அப்போ சில மாடுகள் வந்து உடல்நல குறைவால தன்னுடைய உயிரை இழக்கும் போது அந்த மாடுகளை நீங்க எப்படி அடக்கம் செய்வீங்க?
அது நம்ம சம்பிரதாயப்படி முறையாக நம்ம சுவாமிகளை எல்லாம் வர சொல்லி அதுக்கு முறையான சடங்குகளை செஞ்சு அடக்கம்.
ஆ. ம். ம். ஆ. அடக்கம் பண்ண இங்கேயே பண்ணிடுவீங்களா இல்லை வெளியே?
இல்லை நம்ம நந்தவனம் இருக்குது, நந்தவனத்தில் பண்ணி.
ஆ. அடக்கம் அடக்கம் பண்ணிடுவீங்க. இப்போ தீவனங்கள்லாம் என்ன மாதிரியான தீவனங்கள் இங்கே நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
தீவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்காசோளத்தட்டு, வைக்கோல், அப்புறம் இந்த தவிடு, பருத்தி கொட்டை, இந்த மாதிரிங்க.
ஆ. ஆ. ம். ஓ. பால் கறக்கக்கூடிய மாடுகள் இருக்குங்க. அந்த பால் கறக்கக்கூடிய மாடுகளை வச்சு அந்த பால் வந்து நீங்க விற்பனைக்கு எடுத்துக்கிறீங்களா இல்லை அதை நீங்க என்ன பண்றீங்க?
இது என்னென்னா நாங்கள் கறவை மாடுகள்னு எதுவும் வச்சுக்கிறது இல்லைங்க.
ஆ.
ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் கறவை மாடுகள் யாரும் கொண்டாந்து கொடுக்கல.
ஆ.
நம்மக்கிட்ட இருக்கிறது பூராமே வயசான மாடுகள் தான்.
ம்.
நாட்டு மாடுகள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் படி, கால் படி, அரைப்படி வரும்.
ம். ஆ.
அதில் இந்த பக்கத்து கிராமங்களில் இந்த வீக்கான குழந்தைங்க, அனிமிக்கான குழந்தைங்களுக்கு வந்து கால் படி, அரைப்படி அவங்களுக்கு தேவை கொடுத்துருவோம்.
ம்.
இப்போ இத்தனை மாட்டுலேயும் சேர்ந்து ஒரு மூணு படி, மூன்றரை படி பால் வரும்.
ம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் வரும்.
ஆமாம், ஒரு அஞ்சு மாடு நாலு மாடோ கறக்கும்.
ஆ.
நாட்டு மாடுங்க தான்.
ஆ.
ஒரு ரெண்டு மூணு மாட்டில் கறப்போம். மீதி எல்லாமே கன்றுக்குட்டிகளுக்கு வந்து ஃப்ரீயாக விட்டுருவோம்.
ஆ. கொடுத்துருவீங்க. ஆ.
அதை கன்றுக்குட்டியை விட்டுட்டா அது பாட்டு குடிச்சிக்கும். மற்றதுக்கு வந்து ஏதோ கன்றுக்குட்டிக்கு போக அதிகமாக இருக்கிறத மட்டும்தான் நம்ம கறந்து எடுத்து இந்த குழந்தைங்க வீக்காக இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுப்போம்.
ம். அதுவும் நீங்க கொடுத்துருவீங்க இலவசமாவே நீங்க.
ஆமாம், அது ஃப்ரீயாக தான். அது காசெல்லாம் நாங்கள் வாங்குறதில்ல.
அதுவும் அதுவும் நீங்க சேவையாக தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ மாடுகள்லாம் நீங்க கட்டி போட்டிருக்கீங்க. இதை வந்து நீங்க அவுத்து விடுவீங்களா ஐயா இதுக்குள்ள?
ஆமாம்.
இல்லை?
இல்லை, ஆமாம், அவுத்துடுவோம்.
ஆ.
அந்த டைமிங்க்கு அவுத்துடுவோம், ஃப்ரீயாக அவுத்துடுவோம்.
ஓ. ஆ. ஓ, அது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எக்ஸசைஸ்க்காக.
ஆமாம் ஆமாம், அது ரிலாக்ஸனுக்காக அவுத்துடுவோம்.
ஓ.
கொஞ்சம் முரட்டு மாடுகளை வந்து மாற்றி கட்டுவோம்.
ஓ.
கொஞ்சம் பாய்ச்சல் குணமுள்ள மாடுகளை வந்து கொஞ்சம் மாற்றி கட்டுவோம்.
ஆ. ஆ.
மற்ற பாய்ச்சல் குணம் இல்லாத மாடுகளை கொஞ்சம் நேரம் அப்படியே ஃப்ரீயாக அவுத்துடுவோம். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக அவுத்துடுவோம்.
ஐயா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க? அதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயா, நாம ஐயாவோட இணைஞ்சு தான் நாங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ.
இது எல்லாம் மெயினாக சேவை. இது சேவை மனப்பான்மை வந்து ஐயா பண்ணுறாங்க.
ஆ. ஆ.
அவருக்கு ஒரு உதவியாக நாங்கள் இருந்துட்டு இருக்கோம்.
ஓ.
எல்லாம் ஒரு சைடு சப்போர்ட்டர்ஸ்.
ஆ. ஓ.
ஆமாங்க ஆமாங்க. இல்லை, ஒரு சின்ன விண்ணப்பம், இந்த காணொலி பார்க்குறவங்களுக்கு அவங்க வீட்டில் இருக்கிற வயதானவங்களோட நினைவு நாள், அதுக்கு அப்புறம் பிறந்த நாள், திருமண
ஆ. ம்.
பிறந்த நாள்
நாள், அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் வந்து இங்கே வந்து கொஞ்சம் உதவுனா நல்லா இருக்குங்கிறது எங்களோட வேண்டுதல்.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா பாக்குறவங்க கண்டிப்பா ஏதாவது உதவி பண்ணுவாங்க, பண்ணாம இருக்க மாட்டாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நாங்களே வர்றோம். இப்போ கிட்டத்தட்ட பழம் பாருங்க, ஒரு சாக்கு நிறைய கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ, சரிங்க ஐயா. அப்படிங்களா?
எல்லா மாடுகளும் கொடுப்போம்.
கொடுப்பீங்க.
அப்போ அதாவதுங்க,
ஆ.
ஆமாங்க,
நம்ம நிறையா கோயில்களுக்கு
ஆஹா.
இந்த மாதிரி.
எல்லாமே போனாலும் இப்போ இந்த இடத்துக்கு வந்தாலே வேல்யூ அதிகம்,
ஆ. ஆ. மனசு நிம்மதியா இருக்கிற மாதிரி இருக்குங்க.
ஆமாங்க,
நிம்மதியாக இருக்குங்க.
ஆ.
அதாவது ஒவ்வொரு மந்திரங்களே இந்த இடத்துல ஒரு மந்திரம், ஓம்ங்கிற மந்திரம் இந்த இடத்துல சொன்னாலே பல கோடி மதிப்பு உயருதாமா.
ஆ. ஆ. ம். ம். புண்ணியம் சேருது.
ஆமாம், அதனால இந்த கோரட்சணத்துக்கு எல்லாரும் உதவி பண்ணால் சிறப்பாக இருக்கு.
ஓ.
ஆமாங்க.
ஐயா உங்களை பற்றிய ஒரு சில தகவல்கள் சொல்லுங்க.
மேன்மேலும் வளர்ச்சி அடையணும்.
ஆ.
எங்களுடைய கூட்டு முயற்சியே இருந்தாங்க.
ஆ.
எல்லாருமே வரணும்.
ஓ.
அவங்க அவங்களுடைய நல்ல கெட்ட காரியங்கள் எல்லாமே இந்த இடங்களை வந்து பண்ணும்போது மிகப்பெரிய புண்ணியங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஆ. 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 ஓ.
அவங்களுடைய கர்ம வினையே தீருங்கிறது முன்னோர்கள் காலத்துல இப்போதைக்கு இருக்கிற காலம் வரைக்கும் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஓ.
ஐயா பற்றி சொல்ல, இவர் வந்து இதுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டாங்க.
ஆ. அர்ப்பணிச்சிருக்காரு. ஓ, சரிங்க.
இவரும் சரி, இவங்க
ஆமாங்க, இவருடைய
ஆ.
துணைவியாரும் சரி,
லைஃப் செட்டில்மெண்ட் அப்படியே
சரிங்க.
சரிங்களா.
ஆ.
இவங்க குடும்பமே
ஆ.
இவங்க இந்த கோசாலைக்காகவே இவர்
அர்ப்பணிப்பு.
ம்.
அனுப்ப அர்ப்பணிச்சிட்டாருங்க.
ஓ.
அதனால ஒரு பெரும் பாக்கியம் அவர் கூட நாங்களாம் பயணிக்கிறது.
ஓ.
நான் அவரு கூட பயணிக்கிறோம், நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம்.
ஆ, கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா.
நிச்சயமான உண்மை.
சேவைகள் எவ்வளோ இருக்கலாம், இது ஒரு பெரும் சேவையாக நாங்கள் கருதுகிறோம்.
ஆமாமாங்க. ஆ, கண்டிப்பா. அப்படியே என்னென்ன மாடுகள் இருக்குன்னு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துடலாங்களா ஐயா?
ஆ, பார்த்துடலாங்க.
வாங்க.
இது குட்டை ரக மாடுங்க.
ஆ.
இதில் பாலெல்லாம் பெருசாக இருக்காது, கன்றுக்குட்டி கலவாக தான் இருக்கும்.
ஆ. ஓ.
இது ஒரு ஸ்லாட்டர்லேருந்து ஒருத்தர் மீட்டு கொடுத்தாரு. அது வந்து ரொம்ப வயசான மாடு.
ம்.
இந்த காங்கிரேஜ்னு சொல்லுவாங்க, வடநாட்டு மாடு.
ம்.
பால் பண்ணைக்காக ஒருத்தர் வாங்கினார்.
ம்.
அதை வாங்கி அவர்னால் அதை மெயின்டைன் பண்ண முடியாததுனால கோசாலைக்கு ஒப்படைச்சிட்டாரு.
ம். ஓ.
அதுவும் இந்த முன்னங்கால் பிரச்சனை, அது இந்த கால் ரெண்டும் கொஞ்சம் விலகி இருக்கும்.
ம்.
அது அதுவும் இள வயசு சின்னது, ஆனால் கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டுங்க.
சரிங்க. ஆ. ஓ.
இது இதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வெச்சூர் கேரளா குட்டைம்பாங்க சார்.
ஆ. வெச்சூர் கேரளா குட்டை மாடுகள். ஓ.
ஆமாங்க, கேரளா குட்டை மாடு, வெச்சூர், காசர்கோடு, இந்த மாதிரி குட்டை ரக மாடுங்க இதெல்லாம்.
ஆ. ஆ. ஆ ஆ.
இதெல்லாமே குட்டை ரக மாடுங்க.
சரிங்க.
அங்கே ஒன்று இருக்குது, அதுவும் குட்டை ரக மாடு.
ஆ. ஆ.
இது வந்து இந்த மேட்டுப்பாளையம் கம்பெனிக்காரங்களுது.
ஆ.
அது என்னென்னா சின்ன வயசுலேருந்து கம்பெனியில் பூஜைக்காக வளர்த்துனாங்க.
ஆ. ஆ.
அதை வளர்த்தி அது கடைசி வரைக்குமே பருவத்துக்கு வரலை.
ஓ.
கர்ப்பப்பை அதுக்குண்டான வளர்ச்சி இல்லாததுனால முயற்சி பண்ணி பார்த்துட்டு ஃபெயிலியரு.
ஆ. ஆ. இது பெண் மாடுங்களா?
பெண் மாடுங்க.
பெண் மாடு. ஆனா காளை மாடு மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். அது ஒவ்வொரு இந்த காங்கேய ரகத்துலேயே இது கொஞ்சம் பெருவெட்டு மாடும்பாங்க.
ஆ. ஆ. ஓ, சரி சரிங்க.
இது வந்து அந்த பருவத்துக்கு உண்ணி வரலை.
ஆ.
வராததுனால முயற்சி பண்ணி பார்த்துட்டு சரி கொடுத்தாக்கா அது ஸ்லாட்டர் போகுங்கிறதுனால கொண்டாந்து நம்ம கோசாலாவில் ஒப்படைச்சிருக்காங்க.
ஆ. ஆ. ஓ, படைச்சிருக்காங்க. இப்போ இங்க ஒரு ப- மாடு பார்த்தேங்க.
சரிங்க.
இது எப்படிங்க ஐயா? இது பா வெளிநாட்டு மாடு மாதிரியே இருக்குதுங்களே.
இது வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்துங்க இதோட நேட்டிவ்.
ஆ. ஓ.
இது பார்த்தீங்கன்னா குஜராத்து.
ஆ.
குஜராத்தில் வந்து கிர்ரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
இது வந்து காளை மாடுங்க, வயசாகி போச்சு.
ஆ, எவ்வளோ வயசு இருக்குங்கய்யா இதுக்கு?
இது இருக்குங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு முப்பதெல்லாம் இருக்கும் இருக்கும்.
ஓ.
ரொம்ப வயசாகி போச்சு.
ஆ.
இப்போ ப்ரீடிங்க்கு கூட ஆகாது.
ஓ. ஓ.
இது எல்லாமே நாட்டு ரக கண்ணுங்க.
ஆ. ஆ.
இது இந்த கிராஸ் மாடுங்க.
ம்.
இதெல்லாமே குட்டை ரக மாடுங்க.
ஓ.
இதுவும் குட்டை.
ஆ.
இதுவும் இந்த ஸ்ரீரங்கம் கோவிலிருந்து அனுப்பிச்சி விட்டாங்க.
ஆ.
ஒரு அஞ்சு மாடு அனுப்பிச்சாங்க.
அப்படிங்களா? ஆ.
அதில் இது ஒன்று, அங்கே ஒரு அஞ்சு மாடு இருக்குது.
ஆ. ஓ.
இதுவும் குட்டை ரக மாடுகள் தான்.
ஆ.
இது வந்து இந்த புங்கனூர் குட்டை காளை.
ஆ.
இது வெச்சூர்.
ஆ.
இது காங்கிரேஜ்னு சொல்லுவாங்க, காங்கிரேஜின காளை.
சரிங்க. ஆ.
இது வந்து நம்ம நம்ம ஊர் குட்டைக்காளை, திருச்சி பக்கம், திருச்சி ப திருச்சி தஞ்சாவூர் சைடு தஞ்சாவூர் குட்டைம்பாங்க.
ம். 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 சரிங்க.
அந்த குட்டை காளை இது.
ஆ.
இது வந்து தார் பார்க்கருங்க, தார் பார்க்கர்னு சொல்லி.
ஆ. ஆ.
இது நம்ம நாட்டு மாடுங்க.
ஓ. ஓ.
இது வந்து மலை மாடு.
ஆ.
இதெல்லாமே நாட்டு மாடுங்க. இது ஒன்று மட்டும்தான் கிராஸு.
ஆ. ஆ.
அது கிராஸு, அதுவும் கிராஸு.
ஓ. இப்போ என்னங்க ஒவ்வொரு பசு மா மாட்டுகளுக்கும் பெயர்கள் நீங்க வச்சிருக்கீங்களா ஐயா?
ஆமாங்க, ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு தனி பெயர் உண்டு.
ஆ. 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 ஆ.
அவன் பெயர் நரசிம்மன்.
எவர் பெயருங்க? அவர் பேரு.
இவர் நரசிம்மன்.
ஆ.
இவர் பார்த்தீங்கன்னாக்கா கலிய பெருமாள்.
ஆ. ஆ.
இவர் ஸ்ரீராமு.
ஆ.
அப்புறம் இவர் வந்து தாமோதரன்.
ஆ.
இவன் லக்ஷ்மணன்.
ஆ.
இவன் கோவிந்தன்.
ஆ.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது.
ஆ.
அவன் லக்ஷ்மணன், அவன் ஐயப்பன், அவன் ஸ்ரீராமு, அவன் மகேஷு, அது சுந்தர்ராஜ், அவன் வந்து கிருஷ்ணகுட்டன், அந்த கடைசியாக இருக்கிறவன் அர்ஜுனு.
ஆ. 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 சரிங்கய்யா. ஆ.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் இருக்குது.
இடம் எங்க அமைஞ்சிருக்குங்கய்யா?
ஐயா, இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா தேக்கம்பட்டி கிராமம், கெண்டேபாளையம், அங்கே தான் அமைஞ்சிருக்குங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
இந்த பில்லூர் காரமடையிலேருந்து பில்லூர் டேம் ரோட்டில், வெள்ளியங்காடு பில்லூர் டேம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா மருதூர் பெட்ரோல் பங்கு, அந்த பெட்ரோல் பங்க்கில் ரைட் சைடு உள்ளே வரணும்.
ஆ. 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 ஆ.
காங்க்ரீட் ரோடுன்னு இப்போ புதுசாக பைப் லைன் ஆயிருக்கு, அதில் வந்தால் பக்கம்.
ஓ. இப்போ இந்த செட்ல எத்தனை மாடுகள் இருக்குங்கய்யா?
இதில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மாடு இருக்குங்க, கண்ணுக்குட்டியிலெல்லாம் சேர்த்தி.
ஓ. ஆ.
இதெல்லாமே தஞ்சாவூர் இன மாடு.
ஆ. தஞ்சாவூர் இனம். ஓ.
ஆமாங்க. அது வந்து எல்லாம் வடநாட்டு மாடுங்க.
வடநாட்டு மாடுகள். ஓ.
ஆமாங்க, இதெல்லாமே வடநாட்டு மாடு. இது நம்ம தஞ்சாவூர் காங்கேயம்.
ம். ம்.
நம்ம குட்டை மாடுங்க.
ஆ.
இவனும் காசர்கோடு குட்டை, அவன் வந்து வெச்சூர் குட்டை.
சரிங்க. ஆ.
அது அந்த ஸ்ரீரங்கத்துலேருந்து வந்தது இல்லைங்களா, அதோட ஒன்று.
ஆமாங்க. ஆ.
அந்த ரெண்டும் தஞ்சாவூர்.
ஓ.
அவங்களும் இதெல்லாமே கிராஸ் மாடுங்க.
ஓ. இப்போ இதெல்லாம் கன்றுக்குட்டி மாதிரி தான் இருக்குங்க. இதெல்லாம் கன்று கண் ஆ.
ஆமாம், இது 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 ரெண்டும் குட்டை மாடுங்க.
ஆ.
அந்த மூணும் தான் கண்ணுக்குட்டி.
ஓ, இது மாடு தானுங்களா? ஆனா கன்றுக்குட்டி மாதிரியே இருக்குங்களே.
ஆமாம், இது காளை. இல்லை இல்லை, இது புல்லுங்க.
ஓ, உள்ளுங்களா?
ஆமாங்க
ஓ. இப்போ ஃபேன் எல்லாம் போட்டிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
எப்படிங்க பசு மாடுகளுக்கு வந்து மாடுகளுக்கு வந்து ஃபேனை நீங்க போட்டுட்ருவீங்களா?
மாடுகளுக்கு எதுக்காகனாக்கா, இந்த மாடுகளுக்கு வந்து இந்த ஃப்ளோரிங் எல்லாம் க்ளீன் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ.
இந்த மழை காலத்தில் ஃப்ளோரிங் கொஞ்சம் ஆறணும்.
ஆ.
ரெண்டாவது இந்த ஈ தொல்லை, இதுகளுக்காக போட்டுக்கிறோம்.
ஆ. ஓ.
வெயில் காலத்தில் அந்த உஷ்ணத்துக்காகவும் அந்த உஷ்ணத்தை குறைக்கிறதுக்காகவும் மாடுகளை தண்ணி அடிச்சுட்டு இந்த ஃபேனை போட்டுவிட்டா கொஞ்சம் இதாகிடும்.
ஆ. ஓ. ஓ. அப்போ பாட்டும் நீங்க வைப்பீங்க இல்லைங்களா?
அது அப்பப்போ காலையிலையும் மாலையிலையுமே வந்து நமக்கு அதுக்குண்டான திருப்பாவை திருப்பாவை விஷ்ணு சகஸ்ரநாமம் இந்த மாதிரி கொஞ்சம் சத்து விஷயங்கள்லாம் அது கேட்கும்.
ஆ. ஆ. ஓ, பாடல்கள் நீங்க. ஆ. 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 ஓ. ஓ, சரி. இப்போ பராமரிக்கிறதுக்கு நீங்க ஆட்கள் ஏதாவது நியமிச்சிருக்கீங்களா ஐயா?
ஆமாங்க, அது ஒரு ரெண்டு ஃபேமிலி இருக்காங்க.
ஆ. ஆ.
அவங்களுக்கும் மாதம் ஒரு ஃபேமிலிக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், அதுக்குண்டான அரிசி பருப்பு கேஸு உண்டான உதவியும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
ஆ. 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 ஓ. செஞ்சுட்டு இருக்கணும். இப்போ எல்லா உதவிகளும் நீங்க இதுல நீங்க தான் பாத்துக்க வேண்டிய நிலைமையில் இருக்கீங்க.
ஆமாம், இல்லை நான் எங்கள் மூணு பேர் ஐயாவுடைய கூட்டு முயற்சி தான்.
ஓ. ஆ. ஆ.
அடியான் தனியாகலாம் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஆமா ஆமா. ஆ,
நன்கொடையாளர் மற்றும் எல்லாத்தோட முயற்சி
இல்லை
பண்றாங்க, எல்லாருமே
தான்.
இதில் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய உதவியாக இருந்தது இந்த ஷெட்டு போட்டு இத்தனை மாடுகளும் இன்னைக்கு வந்து நனையாமல் வெயில்லையும் மழையிலையும் காற்று அதுக்கு மாதம் மாதம் உணவு அளிச்சிட்டு இருக்கிறவர் வந்து மேட்டுப்பாளையம் ரோட்டரியன் திரு மதன்குமார் சார், அம்பி பிளைவுடுன்னு சொல்லி சொன்னால் அது எல்லாருக்குமே தெரியும்.
உதவி பண்றாங்க. ஆ. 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 ம். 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 ம்.
அவர் தான் எங்கள் முதல் முதல்ல நாங்கள் தொடங்கும் போது ஒரு அஞ்சு பசுமாடுகளை வச்சு தொடங்கினோம். ஆரம்பத்தில் எங்களுக்கு தயக்கம், யாரை பார்க்கணும் என்னங்கிறது. அவர் தான் முதல்ல முன் வந்து என்ன வேணும்னு பார்த்து மாடுகளுக்கு உண்டான கொட்டகை அமைப்பு எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. அவர் வந்து கால் வச்சு எல்லாம் பண்ண பண்ண மேலும் மேலும் எங்களுக்கு வளர்ச்சியாக இருக்குது. அந்த வளர்ச்சிக்கு சுவாமிகள் எல்லாமே கூட இருந்து இவங்களுடைய கூட்டு முயற்சி தான் இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி அஞ்சு மாடு வரைக்கும், அஞ்சில் தொடங்கினது இன்றைக்கி ஒரு நூற்று நூற்றி அஞ்சு மாடு வரைக்கும் இன்றைக்கி நடந்தது.
ஓகே. பிற்காலத்துல நீங்க ஒரு ஆயிரம் மாடுகளுக்கு மேல நீங்க இதே ஒரு பாதுகாப்பை கொடுப்பீங்க.
அது வந்து இறைவனுடைய செயல் தான், ராமானுஜனுடைய செயல் தான், எங்கள் கையில் எதுவும் இல்லை.
செயல்தாங்க. ஆ.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் அவங்கவுங்க கட்டளைதாரர்களுடைய விருப்பப்படி கோபூஜை நடத்தி கொடுக்குறோம். அது போக சுவாமிகளுடைய பெரிய கூட்டு முயற்சியில் வருஷம் வருஷம் மார்கழி முடிஞ்சு தைப்பொங்கல், அதாவது மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மிக சிறப்பாக அங்கே அவங்களுடைய நட் நட்பு வட்டாரங்கள் மற்றும் திருப்பூரில் இருக்கிறவங்க,
சார் பொங்கல்.
உறவினர்கள்
கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க, அவங்களுடைய உறவினர்கள் அனைவரையுமே கூட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் வந்து இத்தனை மாடுகளுக்கும் உண்டான கயிறு, அதுக்கு உண்டான தீவனம் எல்லாமே அந்த மாடுகளை கழுவுறதுலேருந்து எல்லா பணிகளையும் அவங்களே முன் வந்து செஞ்சு பொங்கல் வச்சு ஒரு கொண்டாட்டமாக இருந்து பண்ணி கொடுப்பாங்க.
குளிப்பாட்டுறது
அதுபோக இந்த ஆடி மாதம், புரட்டாசி மாதம், மகாலய பட்சம் அந்த மாதிரி விசேஷ தினங்கள்லையும் ஆன்மீக அன்பர்களை கூட்டு வந்து சிற சிறப்பு பூஜைகளையும் வந்து சாமி இங்கே வந்து நடத்திட்டு இருக்காரு.
ஓ, சிறப்புங்கய்யா.
ஆமாம்.
சரிங்க
அது போ அது போக அவங்களுடைய நண்பு நட்பு வட்டாரங்கள்ல இருந்துமே மாதம் மாதம் நம்ம கோசாலைகளுக்கு மாடுகளுக்கு மருத்துவ செலவுகளுக்கும் பராமரிப்பு கைங்கரியங்களுக்கும் தீவனங்களுக்கும் அவங்களால முடிஞ்சது நூறு, இரநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் இந்த மாதிரி வந்து மாதம் மாதமும் நிதி உதவியும் பண்ணுறாங்க.
நிதி உதவி.
சரிங்க. இந்த காணொலியை பல பேர் பார்ப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது நிதி தேவைப்படுது, உங்களுக்கு ஏதாவது மக்கள் மூலமா ஏதாவது செய்யணும் அப்படின்னா உங்களுடைய தொடர்பு என்ன கொடுத்துருங்க ஐயா.
நாங்கள் அதான் நாங்கள் யாருக்கிட்டையும் பண உதவி எதிர்பார்க்கறது இல்லை. எங்களுக்கு தேவை வந்து மாடுகளுக்கு உண்டான அந்த மருத்துவ உதவியும் பொருளுதவியும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். வைக்கோலோ, பசும்புல்லோ, இல்லை தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை இந்த மாதிரி இந்த விஷயங்கள் பொருளாக நீங்கள் வாங்கி கொடுத்துடலாம். அந்த கடைக்காரங்க நம்பர் கொடுத்துருவோம், அதில் நீங்கள் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை ஜே எங்களுக்கு அந்தளவுக்கு வசதி இல்லைன்னா ச ஜிபே நம்பர் இருக்குது. ஜிபே நம்பர் சொன்னோம்னா அந்த அக்கௌண்ட் நம்பரில் அனுப்பி விட்டுறலாம்.
ஓ, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தி ஆறு எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டுங்க.
ம்
அது அடியனுது. சுவாமிகளுடைய நம்பரு. அடியனுடைய சில நேரங்களில் இங்கே சர்வர் கம்ப்ளைண்ட்டாக, நெட் நெட்வொர்க் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அந்த நேரங்களில் சாமியுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அவருக்கு அதுக்கு உண்டான இதாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் நம்பர் கிடைக்கும், ஒருத்தர் நம்பர் இங்கே டவர் கம்ப்ளைண்ட் இருக்கனால கிடைக்காது.
சரி. ஓ சரிங்க. நீங்கள் சேவை மனப்பான்மையாக நீங்கள் மாடுகளுக்கு வந்து இவ்வளோ ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு எங்கள் சேனல் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க. மிக்க நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம்.
ஸோ இன்றைக்கி நம்ம வந்து நம்ம பார்த்த தகவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு தகவல் தான். இந்த தகவல் எல்லாருமே பல பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ள வகையில் இது அமையும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.